மீன ராசி நபர்களுக்கு 2024 செப்டம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மீன ராசி நபர்களை பொறுத்தவரை தற்போதைய சூழ்நிலைகள் எப்படி போயிட்டு இருக்குனாக்கா, ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலும் அதே சமயம் சில பிரச்சனைகளை நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறோம், மாட்ட ஆரம்பிக்கிறோம், இல்லை பிரச்சனையோட ஆரம்ப நிலை அப்படிங்கிற ஏதோ ஒரு கண்டிஷனில் மீனராசி நபர்கள் லைஃப் போயிட்டுருக்கு. இன்னும் சொல்லப்போனால் சில விஷயங்களில் இப்போ தான் கொஞ்சம் அடிப்படை கஷ்டங்களை, அடிப்படை சிரமமான ஒரு பஞ்சாயத்தான ஒரு நிலவரத்தை உணர ஆரம்பிக்கிறீங்க. ஒரு டைட் பொசிஷன் ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்குது. ஆக பெருவாரியாக மீனராசி நபர்கள் அதாவது பார்த்தீங்கன்னா இளம் வயதில் இருக்கக்கூடிய மீனராசி நபர்கள் கொஞ்சம் சிரமத்தில் நீங்கள் இருக்கீங்கிறது கன்ஃபார்ம் அப்படிங்கிறது நம்ம சொல்லிடலாம். இது அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சூழ்நிலைகள் டஃப்பாக தான் போகும். இது வந்து வருடத்திற்கு ஒரு பலனாக கூட நீங்கள் வச்சுக்கிங்க. சில சூழ்நிலைகள் டஃப்பாக போகும். சுய ஜாதக அமைப்பு நல்லபடியாக இருக்குது, கொஞ்சம் பக்கபலமாக இருக்குது, பேஸ் பண்ணுற நல்லா இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கஷ்ட நிலைகளை சமாளித்து லாபம் கிடைக்கலனா கூட நஷ்டம் வராத அளவுக்கு சமாளிச்சுட்டு கரையேற முடியும் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக மறுக்க முடியாத ஒரு உண்மை. அந்த பலனை உங்கள்கிட்ட போய் சொல்லிடுறேன். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்ன கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ராசிக்கு 4ல் செவ்வாய், 6ஆம் பாவத்தில் சூரியன், 7ல் புதனுடைய தொடர்பு கிடைக்க வரும், 8ல் சுக்கிரனுடைய அமைப்பு. எல்லாவற்றுக்கும் மேலாக சனி வக்கர அமைப்புகளில் அதிவக்கர அமைப்பு போயிட்டு இருக்குது. இன்னும் சில மாதங்களில் மீனராசியில தான் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி நடக்கப் போகிறது. அடுத்தது ஜென்ம சனியாக. ஆக மீனராசி நபர்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 6ஆம் பாவம் கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்குது. குறிப்பாக சம்பள வேலையை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது வந்து ஒரு டார்ச்சரை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறும். மீனராசி நபர்களை பொறுத்தவரை ஏற்கனவே அப்படி தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. கொஞ்சம் ஹெவி அப்படிங்கிறது அதற்கு ஒரு அடுத்த ஸ்டெப். காரணம் என்னென்னா, வேலை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய கிரகம் மீனராசிக்கு சூரியன். அது 12ல் இருக்கக்கூடிய சனியின் பார்வையிலையும் சூரியன் பார்வையில் சனி அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறனால 12, 6 அவுட் ஆகும். குறிப்பாக சம்பள வேலையில் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பணத்தை கொடுத்து வேலை வாங்கக்கூடிய நபர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ப்ரொமோஷனுக்காக பணத்தை கொடுக்கக்கூடிய நபர்கள், டிரான்ஸ்ஃபராக அதாவது இருக்கிற இடத்துல இருந்து இன்னொரு டிரான்ஸ்ஃபர் வாங்கணும், அதற்காக பணம் கொடுக்கக்கூடிய நபர்கள். அடுத்தது ஃபாரின் ஒர்க், அதற்காக பணம் கொடுத்து ஏஜென்ட் மூலியமாக போகக்கூடிய நபர்கள். அடுத்ததாக அரசு வேலைக்காக பணத்தை கொடுக்கக்கூடிய நபர்கள்.
இந்த மாதிரியான பொருளையும் இழந்து வேலைவாய்ப்பையும் இருக்கிற வேலைவாய்ப்பை விட்டுட்டு அந்த வேலைக்காக பணத்தை கொடுத்து அதையும் இழக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். இது பிகினிங் ஸ்டேஜ் இல்லை ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பலன். இது மட்டும் இல்லாமல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்துல உங்களுக்கு மேலதிகாரியிடம் இருந்து சரியான சப்போர்ட்டோ ஒத்துழைப்பு இல்லைன்னா ஒரு அனுசரணை எப்படி வேணா வச்சுக்கலாம், எதுவும் கிடைக்காத ஒரு நிலவரம் நீடிக்கும். தப்புக்கு நீங்கள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க மேலே இருக்க உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க உங்களுக்கு மேலே உள்ளவங்கள்ட்ட போட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. உங்களை விரட்டி விட, உங்களை இந்த இடத்துல இருந்து காலி பண்ணி அப்புறப்படுத்தி, இல்லை உங்களை ஒரு இடத்துல ஒரு முடக்கி தலையில் ஒரு அடி அடித்து உங்களை வந்து ரைஸ் பண்ணக்கூடாத அளவுக்கு, மேலே வர விடாத அளவுக்கு ஏதாவது செய்கிறதுக்கு சம்பள வேலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் அந்த மாதிரி ஒரு டார்ச்சர் நெருக்கடி நிலவரம் நீடிக்கும். ஸோ இது வந்து பண ரீதியாக வரலாம், இல்லை உடல் ரீதியாக தான் மனசு ரீதியாக எப்பயாச்சும் ஏதாவது ஒன்று பேசியிருப்பீங்க, அப்போ இப்போ பழி வாங்கின மாதிரி போவோம், அப்போதைக்கு நடக்காமல் இப்போதைக்கு பழி வாங்கின மாதிரி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் உண்டு. ஆக மீனராசி நபர்கள் தங்களை சுற்றி நடக்கக்கூடிய அரசியலை, பாலிடிக்ஸை புரிஞ்சு கொள்ள வேண்டும். யாருக்கிட்டையும் உங்களுடைய ஆசைகள், உண்மைகள் இதெல்லாம் இந்த நேரத்தில் வெளிப்படுத்தி ஒரு வெகுளித்தனமாக நான் இருக்கிறேன், என் மனசில் ஒன்றும் இல்லை அப்படிலாம் வெளிப்படுத்தி பஞ்சாயத்தை மாட்டிக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திர நபர்கள். புரியுதா? அடுத்ததாக ஏழாம் பாவத்துடன் புதனுடைய தொடர்புலாம் கிடைக்க வரும். மாத ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட இந்த உச்ச அமைப்பை நோக்கி புதனுடைய விஷயங்கள்லாம் கிடைக்க வரும். ஆக இந்த செப்டம்பர் மாதத்தில் சில நல்ல நட்புகள் மூலியமாக உங்களுக்கு ஏதேனும் ஆதாயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெரிஞ்ச நட்புகள் அப்படிங்கிறத வச்சுக்கங்க. தெரியாத நட்பில் போய் மாட்டிக்காதீங்க. புதிதாக அறிமுகமாகிற நட்பு அப்படிலாம் போகாதீங்க. இந்த காலகட்டத்தில் தெரிஞ்ச பழக்க வழக்கத்தில் உள்ள ஒரு நட்புகள் மூலியமாக, இல்லை நீங்கள் ஏதாச்சும் உதவிகள் கேட்டிருக்கலாம், இல்லை அவங்க இந்த நேரத்தில் வந்து தானாகவே சில வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நட்புகள் மூலியமாக ஏதேனும் ஒரு கை கோர்க்கக்கூடிய சில சம்பவங்கள் மீனராசி நபர்களுக்கு கிடைக்கும். அங்கேருந்து ஆப்போசிட் விஷயத்துலேருந்து உங்களுக்கு சில எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கலாம். சரி, கூட்டாளித்துவம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கொஞ்சம் எடுபடும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிங்க. அடுத்ததாக சுக்கிரனுடைய எட்டாம் இட விஷயங்கள். அட்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசிக்கு அட்டமஸ்தானத்தை தீர்மானிக்கக்கூடிய சுக்கிரன் 8ல் ஆட்சி பெறக்கூடிய நிலைமை. ஆக ஒரு 1லேருந்து 20 தேதி வரைக்கும் இதே சுக்கிரன் ஏழாம் பாவத்தில் பலகீனமாகி கேதுவோட கிரகணமாகி பலகீனமாக அடிபட்டு போய் கிடக்கும். ஸோ ஆரம்ப நிலைமையில் இந்த செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் எதை வந்து ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிக்காது, கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் மாத கடைசியில் ஏதாச்சும் பஞ்சாயத்தில் கொண்டா விட்டுரும்.
நல்லா நோட் பண்ணிங்க. மாத ஆரம்பத்தில் மீனராசி நபர்கள் செப்டம்பர் மாதம் ஒரு 1லேருந்து ஒரு 20 தேதி வரைக்கும் எந்த விஷயத்தில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இல்லாமல் கேர்லெஸ்ஸாக இருக்கீங்களோ, அசால்ட்டாக இருக்கீங்களோ, அதே விஷயங்கள் வேறு வடிவத்தில் கூட உங்களுக்கு இந்த மாதத்தில் தவறாக போய் முடிஞ்சு தலைகீழாக குப்புற கவுத்து புரட்டி விட்டுரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவங்கள் நிலை தடுமாற செய்யும். குறிப்பாக பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் பெண்களாகவே இருந்தாலும் மீனராசிக்கு இந்த மாதிரி பஞ்சாயத்து கொண்டாந்து கொடுக்கும் சுக்கிரன். ஸோ இது வந்து பொருளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், கொடுத்த வாக்குறுதியாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வாங்கின கடனாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏதாவது பேசி முடிச்சு தரேன்னு சொன்ன விஷயமா இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏதாச்சும் ஜாமீன் கையெழுத்து போட்டிருக்கலாம், இல்லை நீங்கள் யாருக்காச்சும் உதவி செய்ய போய் அந்த விஷயங்கள் இப்போதைக்கு தலை தூக்கலாம், இல்லை எப்போதும் நடந்த விஷயத்துக்கு உங்களுக்கு ஞாபகம் மறதியாக கூட இருக்கலாம். அவங்க இப்போதைக்கு அந்த விஷயத்த அன்னைக்கு நீ சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வருவாங்க. ஸோ இப்போதைக்கு உள்ள பிரச்சனைகள் அது ஒரு டார்ச்சராக மாறும். அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி மாத ஆரம்பத்தில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நீங்கள் அசால்ட்டாக இருக்கிறீங்கனாக்கா அந்த அசால்ட்டு விஷயமே இந்த மாத கடைசியில் உங்களை வந்து ஏதாச்சும் ஒரு நஷ்டத்துக்குள்ளாக்கி புரட்டி போட்டுடும். ஸோ கேர்ஃபுல் நிறையா விஷயத்தில் வேணும். அடுத்ததாக 4ல் செவ்வாய். மீனராசிக்கு செவ்வாய் எங்கே இருந்தாலும் கெடுக்காத கிரகம். அதாவது உங்களை விட்டு ஒரு விஷயத்த நீங்கள் கொடுத்தாலும் சரி தான், வாங்கினாலும் சரி தான், எப்படியும் கெடுக்காத கிரகம் செவ்வாய். ஸோ இந்த தரப்பு 4ல் செவ்வாய் வருது. அடுத்தது கொஞ்ச நாள்லேயே நீசமாக போகுது. ஆக செவ்வாயோட விஷயங்களை நீங்கள் இழப்பதன் மூலியமாக உங்கள் லாபத்தை கொடுக்கக்கூடிய கணக்கில் செவ்வாய் உள்ளே வருது. எந்த இடத்துல? 4ஆம் இடத்துல. ஸோ மீனராசிக்கு அசையும் அசையா சொத்துக்கள் ஏதாச்சும் விற்பனை செஞ்சீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்தில் ஒரு அமௌண்ட்டு தேரும், இல்லை உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது செவ்வாய் கொண்டு வருது. ஸோ இல்லை உங்களுடைய டேஸ்ட்டுக்கு இல்லாமல் அந்த விஷயத்துக்கு இல்லை ஆப்போசிட் விஷயங்கள், புரியுதுங்களா? உங்கள் டேஸ்ட்டு நீங்கள் ஒரு மாதிரியாக உட்காந்துருப்பீங்க, எனக்கு இந்த மாதிரி தான் போகணும், அந்த மாதிரி தான் போகணும், நான் இப்படிலாம் செய்ய முடியாது, நான் அப்படி தான் செய்யணும் அப்படின்னு உட்காந்துருப்பீங்க. ஆனால் சில ஆப்போசிட் விஷயங்கள் அதுக்கு என்ன ஒர்த்தோ அதுக்கேற்ற மாதிரி வருவாங்க. பொருளை விற்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ரேட்டு வைப்பீங்க இல்லையா, அந்த ரேட்டு போகாது. ஆனால் ஏழரை நடந்துட்டு இருக்கிறனால போகாது. அதனால் ஆப்போசிட் விஷயங்கள் இந்த மாதத்தில் சில விஷயங்கள் இது வரைக்கும் போகலன்னா கூட ஒரு சில நபர்கள் தேடி வருவாங்க. ஸோ அவங்களோட ரேட்டு கொடுத்தா கூட தப்பிச்சுக்கலாம். ஏன்னா அடுத்தடுத்த மாதங்கள்லாம் வரும்பொழுது இந்த விஷயம் இந்த ரேட்டு கூட போகாத நிலைமையெல்லாம் நீடிக்கும். இது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லி வைக்கிறேன். ஆக மீனராசி நபர்கள் அசையும் அசையா சொத்துக்கள் விஷயத்தில் ஏதேனும் விற்பனை செய்து சேல் பண்ணி, இல்லை அட்லீஸ்ட் லீஸுக்கு விடுறது, வாடகைக்கு விடுறது, இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்த முடியாமல் வேற ஒரு பக்கம் தள்ளி விட்டுட்டு ஒரு வருமானத்தை பார்க்கக்கூடிய வகையில் இந்த செவ்வாய் உள்ளே வருது. ஸோ இதை இந்த நேரம் பார்த்து பயன்படுத்திக்கிறது நல்லது. மற்ற நேரத்தில் நடக்குமானா நடக்காது, இந்த நேரத்தில் நடக்கும். ஸோ ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களை கையை விட்டு போவதன் மூலியமாக புரியுதுங்களா? அது உங்கள் விருப்பத்தில் தான் செய்ய போகிறீங்க. இது போனால் இது விற்றுட்டா போதும், இதை செஞ்சு அந்த கடனை முடிக்கணும், இதை செஞ்சு அந்த தேவைகளை பூர்த்தி செய்யணும், இப்படி பண்ணி அதை செய்யணும். ஒரு சில ஆட்கள் இடத்த விற்றுட்டு பணம் கட்டி படிக்க வைப்பாங்க. சில பேர் இடத்த விற்றுட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. சில பேர் இந்த இடத்த விற்றுட்டு ஒரு கார் வாங்குவாங்க, காரை விற்றுட்டு இடத்த வாங்குவாங்க. இது ஏதோ ஒன்று இருக்குது இல்லையா? ஸோ ப்ராப்பர்ட்டி மூலியமாக இது அங்கே போய் அது இன்னொன்று வர்றது அப்படிங்கிற மாதிரி குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற மாதிரி மாறி போயிடும். ஸோ ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் நீங்கள் சில பொருளை இந்த மாதத்தில் இழப்பதன் மூலியமாக உங்களுக்கு வருவாய் வரும். அதுக்காக எல்லா மீனராசியும் போய் உங்களோட இதெல்லாம் எல்லாம் விற்றுருங்கலாம் அப்படின்னு சொல்ல வரல. யாருக்கு இந்த மாதிரி செஞ்சால் தேவை கரெக்டாக அமையுமோ அவர்களுக்கு இது கை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது மீனராசிக்கு. பாக்கி எல்லாரும் போய் பொருளை விற்றுருங்க, பணம் கிடைக்கும், அதனால் அடுத்தவன் வாங்கிக்கலாம் அப்படிலாம் சொல்ல வரல. தேவை உள்ளவர்களுக்கு இந்த பலன் பொருந்தும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம்.